இன்னைக்கு தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டத்துக்கு நீங்க போய் பாருங்க, ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு பென்னி குயிக்குங்கிற பேர் இருக்கும். நிலத்துல கால் வைக்கிறதுக்கு முன்னால பென்னி குயிக்குடைய போட்டோ வச்சு அதுக்கு பூஜை செஞ்சு கும்பிட்டு தான் நிலத்துல கால் வைக்குது, விவசாயம் பண்றதுக்கு. அதுதான் இந்திய சமூகம். முஸ்லிம்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது? ஒரு முஸ்லிமா நடந்துகிட்டா போதும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்ன மாதிரி எல்லோரோடும் இணங்கி வாழக்கூடிய மக்கள், எல்லோருக்கும் வழங்கி வாழக்கூடிய மக்கள். முடிஞ்சு போச்சு, எந்த பிரச்சனையும் வராது. எவ்வளவு நம்ம மேல அவதூறு செய்யப்பட்டாலும் சரி, நம்ம இஸ்லாமிய வாழ்வை வெளிப்படுத்துகின்ற வரையிலும் யாராலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இந்திய சமூகத்துக்கு தேவை அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட் தேவை, அதே மாதிரி மருத்துவத்தில் ஆய்வாளர்கள் தேவை. வெறுமனே MBBS முடிச்சுட்டு வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடியவங்க தேவையில்லை, ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க தேவை. மருத்துவத்தில் தேவை. குடிநீரை மழை நீர் பேஞ்சா அதை பாதுகாக்கக்கூடிய அந்த செக்டாரில் ரிசர்ச் பண்ணவங்க தேவை. இதெல்லாம் கீராம்பூர்லேருந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம உருவாக்கணும். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கரெக்டாக திட்டம் போட்டு வீட்டில் ஆம்பளை பிள்ளைகிட்ட வாப்பா நீ 26 வயசு வரைக்கும் படிக்கணும், பாதியில் நிறுத்திடக்கூடாது, முழுமையாக படிக்கணும், நீ ஒரு சயின்டிஸ்டாக உருவாகி வரணும். சயின்ஸ் குரூப்பில் எடுத்தீங்கன்னா, ஆர்ட்ஸ் குரூப்பில் எடுத்தீங்கன்னா நீ ஒரு ஸ்காலராக உருவாகி வரணும் அப்படிங்கிற சிந்தனையை விதைச்சி விதைச்சி ஆம்பளை பிள்ளைக்கு நீங்கள் உருவாக்குங்க. இன்ஷா அல்லாஹ் 30 வருஷத்தில் நம்ம உசுர் இருக்குதோ இல்லையோ, 30 வருஷம் கழிச்சு பார்த்தா இதில் பாதி பேர் இருக்க மாட்டோம். ஆனால் விதைச்ச விதை என்னைக்கு ஜாமியா பள்ளிவாசல் திறப்பு விழாவின் போது விதைச்ச விதை வீடுகளிலே நீங்கள் செய்யக்கூடிய அடுத்தடுத்த காலத்திற்கு நீங்கள் எடுத்து போகக்கூடியது. நாளைக்கு மறுமையில உட்கார்ந்து பார்ப்போம், நாங்கள் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னப்பா செஞ்சீங்க? கரெக்டாக இன்னாரி ஒரு பிள்ளையை இப்படி உருவாக்கி வந்திருக்கார், அவர் உருவாக்கி வந்து தான் சமுதாயத்தில் மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சு. விதைச்ச நமக்கு இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் அதில் நன்மை இருக்குது. விதையை விதைச்ச நமக்கு நன்மை இருக்குது. பெண்களை கல்வியாளர்களாக உயர்த்தணும். டெக்னிக்கல் எஜுகேஷன் என்பது, தொழில்நுட்ப கல்வி என்பது ஆணுக்குத்தான் பொருந்தும், பெண்ணுக்கு அவ்வளவாக பொருந்தாது. அறிவு சார்ந்த கல்வி, பிலோசபிக்கல் எஜுகேஷன் பெண்ணுக்கு வழங்கப்படணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுபோன்று நம் அனைவரையும் உருவாக்கி தருவதற்கு இந்த மண்ணிலிருந்து நிறைய ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் உருவாகி வந்து மனித சமூகத்தை காக்கக்கூடிய கல்வியாளர்கள். அதுதான் கல்வியினுடைய இஸ்லாம் சொல்லக்கூடிய கல்வி. மார்க்கத்தை படித்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியவன் அவன் தான் ஒரு முஸ்லிம் கல்வியாளன், முஸ்லிம் கல்வியாளன். அப்படிப்பட்ட கல்வி முறை, அந்த கல்வியிலே நாம் சிறந்து வழங்கக்கூடிய மக்களை எல்லா வாய்ப்பும் இருக்கிறது, பயன்படுத்தி கொண்டு முன்னேறி வந்தா போதும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கித் தர வேண்டும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கேரண்டி வந்துருச்சு. யார் பூமியிலே இறைவனை வணங்குவதற்கு ஒரு இறை இல்லத்தை எழுப்புகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே ஒரு இறை இல்லத்தை எழுப்புகின்றான், ஒரு மாளிகை எழுப்புகின்றான். இதுக்கு யாரெல்லாம் பணம் கொடுத்திருக்கிறாங்களோ, இதுக்கு யாரெல்லாம் நின்று உழைச்சிருக்கிறாங்களோ, இது குறித்து யாரெல்லாம் கவலைப்பட்டிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அல்லாட்ட கையேந்தி துவா செஞ்சிருக்கிறாங்களோ, எல்லாருக்கும் அதனால புகழுக்குரியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள், பாக்கியத்தை பெற்றவர்கள். நம்ம காலத்துல இப்படி ஒரு பள்ளியை கட்டி உருவாக்கி வச்சிருக்கிறோம். அடுத்தடுத்த தலைமுறைக்கு இதுக்குள்ள ஒரு ஸ்கூலையும் வச்சு அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு ஹலாலான அறிவை கொடுக்கறதுக்கு ஒரு அறிவு நிலையத்தையும் உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சதக்கத்துல் ஜாரியா, நிலையான அறம். நமக்கு நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு வாய்ப்பை இந்த கீரம்பூர் ஜமாத்தாருக்கும் மக்களுக்கும் சுற்றி இருந்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் தந்தரல வேண்டும். நாம் இம்மையிலும் மறுமையிலும் முழுமையாக வெற்றி பெற்ற சமூகமாக இன்ஷா அல்லாஹ் உருவாகி வருவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் நல்கிருபை வழங்கிட வேண்டும். வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமக்கு தெரிஞ்சது தான். குறிப்பாக டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடக்கூடாது, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது இப்போ மாடர்ன் வேர்ல்ட், ஹைடெக் உலகம் எப்படி போயிட்டு இருக்குங்க? ஹைடெக் உலகம். நம்ம இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம், நாளைக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவோம். அந்த மாதிரி சூழ்நிலாம் வந்துடும். அதனால் நல்ல ஒரு அருமையான பயான் நிகழ்த்திய CMN சலீம் அவர்களுக்கு ஜமாத்தின் சார்பாகவும் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நிகழ்வதற்கு சீரோடும் சிறப்போடும் நல்ல விதமாக நடத்தி கொடுத்த முதல்ல இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற உலமாக்களுக்கும் சமுதாய வல்லுநர்களுக்கும் மௌலானா மௌலவிகளுக்கும் சலாத்தினை கூறி, இந்த மேடைக்கு முன்னே அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் குறிப்பாக மாணவ மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த ஜமாத்தின் சார்பாக சலாத்தினை கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக ஒரு நல்ல விஷயம், இப்போ இங்கே மேடையிலே சிறப்பு சொற்பொழி ஆற்றிய CMN சலீம் சகோதரர் அவர்கள் கல்வி மற்றும் சமூக விழிப்புணர்வு மாத இதழ் சமூக நீதி முரசுக்கு இங்கு சந்தா சேர்க்கப்படும். ஆண்டு சந்தா 240 ரூபாய். அதோடு இல்லாமல் அவர் இப்போ பேசுறதனை கேட்டிருப்பீங்க. இது வரைக்கும் 3 கல்லூரிகள் கட்டியிருக்காங்க. 3 கல்லூரிகள் கட்டியிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 8 கல்லூரிகள் கட்ட வேண்டும் என்று நியத்தோட இருக்கின்றார்கள். வயதை பார்த்தா ரொம்ப கம்மியாக தெரியுது, விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயமாக தெரிகின்றது. அதனால் இந்த கீரம்பூர்லேருந்து நிறைய சயின்டிஸ்ட் உருவாகணும், ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும், ஒரு விவசாயம், என்னென்னமோ நிறைய விஷயங்கள், எல்லாமே சாதாரண விஷயம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு யாரெல்லாம் விவசாய நிலம் வச்சிருக்காங்களோ அதெல்லாம் வைரத்துக்கு சமம்னு சொல்றாங்க. அதெல்லாம் வைரத்துக்கு சமம் அப்படின்னு சொன்னாங்க. அதையே நான் சற்று மாற்றி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். யாரெல்லாம் ஒரு ஏக்கர் விவசாய நிலம் வைத்திருக்கின்றீர்களோ, யாரெல்லாம் ஒரு ஏக்கர் விவசாய நிலம் வைத்திருக்கின்றீர்களோ, இன்னும் 5 ஆண்டு அல்லது 10 ஆண்டுல அவர்களை அரசு தத்தெடுத்துக் கொள்ளும் என்று சொல்லுவேன். அவர்களை அரசு தத்து எடுத்துக் கொள்ளும் என்று கடந்த 4 ஆண்டுகளாக நான் சொல்லி வந்து இருக்கிறேன். அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி, நஞ்சில்லா உணவை பற்றி சொன்னார்கள். நஞ்சில்லா உணவை பற்றி சொன்னார்கள். இன்று எனது சொந்த காட்டில் கல்லை பிடுங்கிட்டு இருக்காங்க. அந்த கல்லையை ஒரு நண்பர் வந்து பார்த்தாரு. நல்லா பருமனா இல்லையே, உரம் போடலையேன்னு சொன்னாரு. நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, உரம் போட்டால் கல்லை நல்லா பெருசு பெருசாக இருக்குமே அப்படின்னாரு. என்ன போட்டீங்க, டிஏபி போட்டிங்களா, காம்ப்ளெக்ஸ் போட்டிங்களான்னு கேட்டார். இல்லை இல்லை, நான் மாட்டு சாணம் போட்டேன், மக்கிய குப்பைகள் போட்டேன் என்று சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. இந்த விஷயத்தை SALEEM சார் அவர்கள் எல்லாத்தையுமே ரொம்ப பகிர்ந்துக்கிட்டாங்க. அது எல்லாமே 100க்கு 100 உண்மைதான். இன்றைக்கு நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஏன் நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன், மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சகோதரர் வந்து சொன்னார், உனக்கு இது தேவையா அப்படின்னார். இன்னொரு சகோதரர் சொன்னார், நபிக்கு பிடித்தமானது, நபிக்கு பிடித்தமானது ஆடு, நபி இடத்துல எப்போதுமே ஆடு இருந்து கொண்டே இருக்கு என்று சொன்னார். அதனால இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கார்கள். டைம் ஆயிடுச்சு, அதனால நம்ம இதோட முடிச்சுக்குவோம். இதை படிச்சுட்டாங்க. அறிவிப்பு. CMN சலீம் பல்வேறு தலைப்புகளில் பேசிய CD மற்றும் புத்தகங்கள் இங்கு கிடைக்கும். கல்வி மற்றும் சமூக விழிப்புணர்வு மாத இதழ் சமூக நீதி முரசுக்கு இங்கு சந்தா சேர்க்கப்படும். ஆண்டு சந்தா 240 ரூபா. நிகழ்ச்சி இத்துடன் முடிகிறது. நல்லா எல்லோருடைய ஒத்துழைப்புக்கும் இன்ஷா அல்லாஹ் முதல்ல இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லணும். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். எந்த ஒரு இப்போ நம்ம இங்கிருந்து பேசுகிறோம்னா அது இறைவனால் நடக்கிறது. இங்கே லைட் எரியுதுன்னா இறைவனால் நடக்குது, மைக் இருக்குன்னா இறைவனால் நடக்குது. இப்படி ஒரு நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
பெண்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. இப்போ பள்ளியில் போய் தொழுதுடலாம். அடுத்து இஷா முடிஞ்சிட்டு எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்டுக்கலாம். அதான் இப்படி எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் இறைவனால் நடக்கிறது அப்படின்னு ஒரு நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அடுத்த நாள் அந்த நண்பர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் லிக்கர் சாப்பிட்டு வந்தார். என்ன தம்பி இன்னைக்கு ஏதோ வாடை வேற மாறி வருத, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இறைவனால் நடக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். எப்படிங்க? ஏப்பா எப்படின்னு கேட்டால் அவரு திருப்பி பதில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இறைவனால் நடக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் நம்ம அதெல்லாம் நம்ம மனசில் பயன்படுத்திக்கிட்டு இறைவன் சார்பாக அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் சலாத்தினை கூறி இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவு அடைகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாளைக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்கள் பள்ளிக்கு தொழுகைக்கு செல்லலாம். பெண்களுக்கு இந்த பந்தலிலே உணவு வழங்கப்படும். அவர்கள் உணவு அருந்தலாம். ஆண்கள் அதற்கு பிறகு வந்து உணவு அருந்தி கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மீண்டும் இதே மாதிரி சிறப்பான பயன் நடைபெறும். எல்லோரும் இருந்து அந்த பயானையும் கலந்து கொண்டு பள்ளிவாசல் திறப்பு விழாவையும் கலந்து கொண்டு சிறப்பித்து துவா செய்யுமாறு எங்கள் கீரம்பூர் ஜமாத்தார் சார்பில் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ துவா செய்யப்படும்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو رب الفلق من شر ما خلق من شر النفاثات في العقد من شر بسم الله الرحمن الرحيم. قل هو رب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا ووفرنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة كلها يا رب العالمين. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وتوفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا تحمل علينا إصرا كما حملته من قبلنا. ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خلق سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும். புது பள்ளிவாசல் பெண்களுக்கு தொழுகைக்காக திறந்துவிடப்படும். ஃபஜ்ர் வரை அவர்கள் தொழுது கொள்ளலாம்.